Indian ரயில்வேஸ்ல வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்க்கு அப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிற செமி ஸ்பீட் ட்ரெயின்னா தேஜஸ் எக்ஸ்பிரஸ் தான். தேஜஸ் எக்ஸ்பிரஸ் எனும் இந்த வகையிலான ரயில் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வழித்தடமான சென்னை எழும்பூர் மதுரை வழித்தடத்தில் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. வாரத்தில் 6 நாட்களுக்கு வியாழக்கிழமை தவிர சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு வந்துவிட்டு மீண்டும் மதுரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு சென்று வருகிறது. முதலாவது மார்ச் 2019 சென்னை எழும்பூருக்கு மதுரைக்கும் இடையே துவங்கி வைக்கப்பட்ட தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை திண்டுக்கல்லில் கூட நிறுத்தப்படவில்லை. சென்னை எழும்பூரில் துவங்கினால் திருச்சிராப்பள்ளி, கொடைக்கானல் ரோடு என இரண்டே நிறுத்தங்களில் நின்றுவிட்டு மதுரைக்கு சென்று கொண்டிருந்தது. அதன் பின் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று திண்டுக்கல்லில் கூடுதலாக இந்த ரயிலுக்கு சோதனை ஓட்ட நிறுத்தத்தை வழங்கினாங்க. சோதனை நிறுத்தம் வெற்றியடைந்ததை தொடர்ந்து திண்டுக்கல்லில் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் நிரந்தரமாக நின்று செல்ல துவங்கியது. அதன் பிறகு சில நாட்களுக்கு பிறகு கொடைக்கானல் ரோடு நிறுத்தமானது இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நீக்கப்பட்டது. இதனால் வரை விழுப்புரத்தில் நிற்காத ஒரே ரயில் என்றால் அது இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டுமே. சென்னை மக்களின் ஒரு நீண்ட நாள் கோரிக்கை தான் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் தாம்பரத்தில் நின்று செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அதையும் தெற்கு ரயில்வே சில வருடங்களுக்கு முன்பு நிறைவேற்றி வைத்தது. சென்னை எழும்பூரில் அதிகாலையில் புறப்படுவதால் தென் சென்னையில் இருக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்துவது மிகவும் சவாலாக இருக்கின்ற காரணத்தினால் தாம்பரத்தில் நிறுத்தம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்க. அதன் பிறகு தெற்கு ரயில்வே சோதனை நிறுத்தமாக தாம்பரத்தில் நிறுத்தம் வழங்கினாங்க. அதன் பிறகு பொதுமக்களிடையே மிகப்பெரிய வெற்றி பெற்றதை அடுத்து அந்த நிறுத்தம் நிரந்தரமாக்கப்பட்டது. இன்று வரை சென்னையிலிருந்து தென் தமிழகத்தை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரீமியம் வகையிலான ரயிலாக இந்த ரயில் இருந்து வருகிறது. 15 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. முழுவதும் ஏசி வகையிலான இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலில் 12 ஏசி சேர்கார் பெட்டிகளும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் பெட்டி மற்றும் 2 ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக 15 பெட்டிகளுடன் இயங்கி வருகிறது. 22671 22672 என்ற எண்ணில் சென்னை எழும்பூர்லேருந்து மதுரைக்கு தாம்பரம், திருச்சி, திண்டுக்கல் என 3 நிறுத்தங்களுடன் இயங்கி வரக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலின் திருச்சிராப்பள்ளி வருகையை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.